மழையா இருக்கிறது, வெயிலா இருக்கிறது, என்ன காற்றாக இருக்கிறது.
காற்றாக இருக்கிறது,
மரங்களை வெட்டி சாய்க்கிறார்கள். காரணம் என்னென்றால், மரங்களை என்றால் மரக்கிளைகளை.
ம்
காரணம் என்னென்றால் கடும் காற்று காரணமாக கொழும்பு நகரை பொறுத்தவரையில் அந்த நிறைய நாட்களாக நிறைய ஆண்டுகளாக முளைத்து வளர்ந்திருக்கிற மரங்கள் இருக்குதானே, அந்த மரங்கள் சில நேரங்களில் பலமிழந்து விழும் நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கின்றன.
ம்
அதனால் பல இடங்களில் அவதானித்தோம், கொழும்பு பெருநகரத்தில் பல இடங்களில் மரக்கிளைகள் அகற்றப்படுகின்றன.
ம் ஆனா வெளி மாவட்டங்களை பொறுத்தவரையில் மழை குறைவுனவா காற்றாம், அதிகமான காற்று. அதனால கடற்றொழிலுக்கெல்லாம் மீனவர்கள் செல்லவில்லையாம். நேற்றைய தினம் சும்மா மீன் விலைகள், அதே மாதிரி கடல் உணவுப் பொருட்கள் <laughs> விலைகளை பார்த்தோம், கேட்டோம், ஓடினோம். அந்த அளவுக்கு தங்கத்தில விலை மாதிரி.
அதெல்லாம் நீ கனவுதான் போல. இந்த ஒரு படத்துல மனோரமா மற்றது இன்னும் ரெண்டு பேர் சேர்ந்து செய்வார்கள். என்ன தெரியுமா, ஒரு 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 படத்தை தொங்க வச்சுக்கொண்டு தாங்கள் வந்து அசைவ உணவு சாப்பிட்றதாக நினைத்து கொண்டு சாப்பிடுவார்கள்.
ம்
அந்த மாதிரி சாப்பிட வேண்டியதான் இருக்கு.
அந்த மாதிரி.
உலகத்தை நாங்கள் அப்படி அகன்று பார்க்கின்ற நேரத்தில் அந்த உலகத்தில் பதற்றம் தான் அதிகமாக இருக்கிறது.
ம்
இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை என்பது இப்போது அதிகம் உலகம் முழுவதிலும் பேசப்படுகின்ற விடயமாக மாறியிருக்கிறது.
கடந்த வாரம் முழுவதும் காணொளிகள் வாயிலாக பார்த்தோம், அதிர்ச்சிக்குள்ளாகி இருந்தோம். இந்த விமான விபத்தை தொடர்ந்து இப்பொழுது இது ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கிறது, இந்த ஈரான் இஸ்ரேல் தாக்குதல் இல்லையா?
விமான விபத்து என்று நீங்கள் சொல்கின்ற நேரத்தில் இந்தியாவில் அடுத்தடுத்து விபத்துகள் சம்பந்தமாக இப்போது உலங்கு வானூர்தி ஒன்று விபத்துக்குள்ளான விஷயம் அங்கே பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது இந்தியாவை பொறுத்தவரையிலே.
ம்
அதே மாதிரி இடிந்து விழுந்த கட்டிடம் இடிந்து விழுந்த சம்பவம் என்று இந்தியாவில் அதிகமாக இந்த விபத்துகளால் பதிவாகின்ற மரணங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றன. இதனுடைய பின்னணி என்ன உள்ளிட்ட பல விடயங்களை பற்றி இப்போது தேடி ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனைகளை பற்றி பேசுகின்ற நேரத்தில் அது ஓயாது போலதான் தெரிகிறது.
அந்த பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தோல்வியில் தான் முடிவடையும். எனவே இப்பொழுது புதிய பாப்பரசரும் அழைப்பு விடுத்திருக்கிறார் இரண்டு நாடுகளுக்கும், இதை எப்படியாவது இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு முனைப்பில் அவரும் இருக்கிறார். ஆனால் எல்லாமே தோல்வியில் தான் முடிவடைந்து சென்று கொண்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
நிலப்பரப்பை பொறுத்தவரையில் ஈரானோடு ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது இஸ்ரேலை. இஸ்ரேல் என்பது சிறிய அளவிலான நிலப்பரப்பு. ஆனால் ஈரான் அப்படின்றது மிகவும் அகன்று விரிந்த ஒரு நிலப்பரப்பை கொண்ட நாடு.
ம்
ஆனால் இராணுவ பலம் என்று பார்க்கின்ற போது ஒன்றுக்கொன்று சளைத்ததாக இல்லை. இரண்டு நாடுகளுமே மிகவும் அதிகமான இராணுவ பலத்தை கொண்டதாக இருக்கிறது.
ம்
ஆனால் இந்த எண்ணிக்கைகளை பொறுத்தவரையில், இராணுவ எண்ணிக்கைகளை பொறுத்தவரையில் பார்க்கும்போது எண்ணிக்கை அடிப்படையில் இஸ்ரேலை விட ஈரானில் உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றன. ஆனால் இந்த ஆயுதங்களுடைய பலம் என்று பார்க்கின்ற போது, அதுவும் மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் என்று பார்க்கின்ற போது இஸ்ரேலும் மிக அதிக பலம் கொண்ட ஒரு நாடாகவே இருக்கிறது.
ம்
ஆகவே அமைதி பேச்சுவார்த்தை தான் உலகத்தை அமைதியாக்கும், வேறு வழி கிடையாது.
மற்றது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் ஒரு செய்தியை விடுத்திருக்கிறார். அது கொஞ்சம் பயமாகத்தான் இருக்கிறது. அமெரிக்க படைகள் முழு பலத்துடனும் ஈரானை தாக்கும் என்றும் எச்சரித்திருக்கிறார்.
அதான் எங்க போய் முடியும்னு தெரியல.
அதுதான் அதுதான்.
சில வதந்திகளை பற்றி பேசியாக வேண்டும். கடந்த வார பெரிய வதந்தி வந்து அனிருத் திருமணம் செய்து கொள்ள போகிறாராம் அப்படின்றது.
அதுவும் எத்தனையோ கோடிகளுக்கு அவர் அதிபதியாக போறாராம்.
காவியா மாறனை முடிக்க போறான். இப்ப கூட நான் உங்கள்கிட்ட கேட்டேன், என்ன நீ உடனே என்ன சொன்னீங்க?
ஓ, இல்லைன்னு தானே சொன்னேன். என்னடா அவரே சொல்லிட்டார், அனிருத்தே சொல்லிட்டார், அது வதந்தி. என்ன எனக்கு கல்யாணமா, சும்மா ஜோக் அடிக்காதீங்க பாஸ்ன்ற மாதிரி அவர் ஒரு பதிவை போட்டிருக்கிறார்.
அதுதான். அவர் சொன்னதுல எதுவும் பொய்யோ தெரியல அல்லது
என்னன்னு தெரியல, ஆனால் உண்மையிலே இப்ப மறுக்கப்பட்டிருக்கிறது, அனிருத் தரப்பினால் மறுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு கதை வெளியா உருவாயிருந்தா அது வந்து சும்மா வதந்திய ஒழிய உண்மை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறது, கட்டுக்கதைன்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
ஒரு கட்டுக்கதை என்று சொல்லியிருக்கிறார்.
இப்ப எப்படி தானே இப்ப காவியாவை பொறுத்தவரையில அவர் அந்த IPL போட்டிகள்ல சன்ரைசர்ஸ் அணியினுடைய உரிமையாளராக செயற்படுற காரணத்தால அவர் அந்த தன்னை அடையாளப்படுத்திக் கொள்றதும் அதிகம் தானே.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பரபரப்பான ஒரு இளம் கதாநாயகி போல மாறிட்டார் கிட்டத்தட்ட. என்ன தொலைக்காட்சிகள் மூலமா
ஓ, இப்ப இந்த சீரியால இன்னும் கொஞ்சம் கடும் ஃபேமஸ் ஆயிட்டாங்க.
இன்னும் ஃபேமஸ் ஆயிட்டு போறாங்க. எது எப்படியோ அது பொய்யான செய்தியாம், அது செய்தி கிடையாது, வதந்தியாம் என்று இப்போ உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது அனிருத் தரப்பினரால்.
ம், சொல்லப்பட்டிருக்கு.
உலக பணக்காரர்களுடைய பட்டியல் லேட்டஸ்ட் லிஸ்ட்டை பற்றி பேச வேண்டியிருக்கிறது.
2ஆம் இடத்துல இருந்தவர் அவர் அப்படியே எத்தனாம் இடத்துக்கு போயிட்டார்?
4ஆம் இடத்துக்கு போயிட்டார். முதன் முறையா இப்படி ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறார் ஜெஃப் பெசோஸ்.
ம்
உண்மையிலே அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு நிர்வாகியாகவும் ஒரு வியாபாரியாகவும் தடம் பதித்த ஒருவர். ஆனா இலன் மஸ்க் தான் முதலாவதா இருக்கிறார்.
ம் தொடர்ந்து முதல் இடத்துல இருக்கிறாரா?
அவரை அடிக்கவே முடியாத என்ற அளவுக்கு $407.3 பில்லியன் பெறுமதியான சொத்து மதிப்புகளோடு முதலாம் இடத்தில் இருக்கிறார்.
ம்,
இதுல இரண்டாம் இடத்துக்கு முன்னேறியவர் பற்றி நாங்கள் பேசியாக வேண்டும். அதாவது லாரி எலிசன். இவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியினுடைய உரிமையாளராக இருக்கிறார்.
எலிசன். ம் ம்
அது தவிர டெஸ்லாவில் கூட இவருக்கு நிறைய பங்குகள் இருக்காம், நிறைய பங்குகளை வைத்திருக்கிறாராம்.
ஆமாம் ஆமாம். அதனால கொஞ்சம் கொஞ்சம் பணம் சேகரித்தபடினால அவர் உயர்வு 2ஆம் இடத்துக்கு கொண்டு வந்திருக்க. சொத்து மதிப்பு 243 பில்லியன் டாலராக அதிகரித்திருக்கிறது இல்லையா?
அதான் நிறைய ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் எல்லாம் செய்கிறாராம்.
ம் ம்
அப்புறம் ஏற்கனவே நாங்கள் சொன்னது போன்று முன்னணி சாஃப்ட்வேர் கம்பெனி வைத்திருக்கிறார். இப்படி நிறைய வியாபாரங்களில் ஈடுபட்டு அதிக வருமானத்தை ஈட்டிய காரணத்தால இப்போ ஆமாம் அவரை பின்னால 4ஆம் இடத்துக்கு போன்னு அனுப்பிட்டு இவர் நேராக 2ஆம் இடத்துக்கு அப்படி ஜம்ப் பண்ணி வந்திருக்கிறார்.
ம் 2ஆம் இடத்துக்கு வந்துட்டார் என்ன?
3ஆம் இடத்தில் மார்க் சக்கர்பர்க் இருக்கிறார்.
மெட்டா நிறுவனத்தினுடைய அவர் தொகை எவ்வளவு? 239.
ஆமாம், பில்லியன் டாலர்ஸ் சும்மா இல்லை, சும்மா 239 சொல்லிட்டு விடையில அதை நாங்கள் சொல்லியாக வேண்டும்.
ம், ஆமா ஆமா. ஓகே, பாருங்களேன்.
ஆக இப்படியாகத்தான் உலக பணக்காரர்கள் போட்டி போட்டுக்கொண்டு ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு அப்படி இருக்கிறார்கள்.
வாரதும் போறதுமா இருக்கா? இலோன் மஸ்க் வந்து அவர் அசைக்க முடியாதா?
அவர் முதலாம் இடத்திலே இருக்கிறார்.
ரைட்.